நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரபஞ்சத்தை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நம்மை நானே நம்மை நாமே புரிந்து கொள்ள வேண்டும். நாம் யார் என்பதை தெரிந்து கொண்டால் பிரபஞ்சத்தையும் இயற்கையையும் இறைவனையும் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளலாம். அதுதான் அடிப்படையாக இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தை புரிந்து கொள்வதற்கு இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு வகை தன்மையில இயங்குது. ஒன்று வடிவம். வடிவம்னா ஒரு மர பலகை இருக்கு, ஸ்கொயர் டைப்ல இருக்குன்னா அதுக்கு ஒரு வடிவம் இருக்கு. அப்புறம் பொருள், அது ம அந்த வடிவத்துக்கு ஆதாரமாக இருக்கிறது ஒரு பொருள், அது மரம். அதுக்கு பின்னாடி அதிர்வு, அதிர்வெண் ரெண்டு இருக்கு. அதாவது வைப்ரேட் ஆகுது. அந்த வைப்ரேட் ஆகிற அளவீடு குறிக்கிறது ஃப்ரீக்குவன்சி, அதிர்வெண்ணு. அதிர்வு என்பது வைப்ரேஷன். அதுக்கு முன்னாடி ஆதாரம், ஆதாரமாக இருக்கக்கூடிய ஆற்றல். ஆற்றல் தான் பேஸ், எனர்ஜி தான் பேஸ். அப்போ energy, vibration, frequency, matter, structure. ஆற்றல், அதிர்வு, அதிர்வு எண், பொருள், வடிவம். இதுதான் அஞ்சு இருக்கு. இந்த இதை வச்சுட்டு நீங்கள் பிரிச்சிடலாம் எல்லாத்தையுமே. ஆற்றலோடு கலந்து பிரபஞ்சத்தோடு கலந்து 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 ஆற்றலுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய இயங்காத ஆற்றலோடு நிற்கும் பொழுது இந்த அஞ்சு விலகிடும். அப்போ நம்ம ஒரு பொருளை பார்த்து ஒரு மர மர மரக்கட்டையை, ஒரு ஸ்கொயராக இருக்க மரக்கட்டையை நெருப்பில் போட்டிங்கன்னா அது முதல்ல ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய வடிவம் உடஞ்சி சிதைஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த பொருளும் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் அதுக்கு அதுக்கு நடுவில் ஆற்றலாக மாறக்கூடிய அளவு போகக்கூடிய அளவில் அது வந்து அதிர்வு எண்ணையும் வைப்ரேட் ஆகும். ஆற்று அதிர்வையும் ஏற்படுத்தி விட்டு ஆற்றலாக மாறி திருப்பி கரைஞ்சி போயிடும். இதுதான் சின்ன அணுலேருந்து பெரிய பால்வெளி மண்டலத்தில் இருக்கிற மிகப்பெரிய நட்சத்திரம் வரைக்கும் நடுவில் இதெல்லாம் வந்து மாற்றங்கள், அலைகள். அதனால தான் உலகத்தில் தெரிந்த ஞானிகள் எல்லாமே லீலை, மாயா, இல்லூஷன் அப்படின்னு சயின்ஸில் சொல்லிட்டாங்க. இப்போ வே வேறு எப்பயும் இல்லாத அளவில் இந்த பிரபஞ்சத்தில், இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் மிகப்பெரிய திறத்தல் என்று சொல்லக்கூடிய உள்ளுணர்வு அடிப்படையாக உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. தோற்றத்துக்கு வெளியே வேற மாதிரி தெரியலாம், ஆனால் அடி ஆழத்தில் இந்த பிரபஞ்சம் இந்த உலகத்தை அறத்தின் வழியில் செலுத்தி கொண்டிருக்கிறது என்பதை ஆழ்ந்து நுட்பமாக பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரியும்.
வேறு எப்பவும் இல்லாத அளவில் எல்லாருக்கும் அறிவு பொது உடைமையாக்கப்பட்டிருக்கிறது. தன்னை நோக்கி திரும்புவதற்கு, அதாவது சடங்கு மத தன்மையிலிருந்து விடுபட்டு மனிதன் தியானத்தன்மையிலும் அன்பின் மயமாகவும் மாறிக்கொண்டிருக்கிறான். வேறு எப்பயும் இல்லை. அது இயற்கையே அந்த வடிவ வடிவமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நம்மளுக்கு முயற்சிக்கு அப்பால் இது நடந்து கொண்டிருக்கிறது. வெகு விரைவில் இந்த உலகத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு அவேக்கனிங் சொல்லக்கூடிய திறத்தல், உள்ளுணர்வு அடிப்படையான உலகம் ஆரம்பித்து விட்டது. நாமளும் அதன் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். இதில் இன்னைக்கு தலைப்பு பார்த்தீங்கன்னா, என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு போட்டிருக்கோம். எங்கிறது, எதில் எதுலேருந்து என்னை மன்னிப்பு எடுக்கணும், ஏன் யார்கிட்ட இருந்து முதல்ல கேட்கணும் அப்படின்னு. முதல்ல நாம் வந்து இந்த வடிவம் அஞ்சு வடிவம் சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி அஞ்சு பூதங்கள், ஐந்து பூதங்கள் தன்மை இந்த ஸ்ட்ரக்சர்ல அஞ்சு இருக்கு. மேலே இருக்க ஸ்ட்ரக்சர்ல, அதாவது எனர்ஜி, வைப்ரேஷன், ஃப்ரீக்குவன்சி, மேட்டர், ஸ்ட்ரக்சர்னு. அந்த ஸ்ட்ரக்சருக்கு மேட்டருக்கு நடுவில் வந்து ஒரு அஞ்சு விஷயங்கள் நடக்குது. அதுதான் என்னன்னா உடல், ரத்தம், காற்றோட்டம், நெருப்பு, அதுக்கப்புறம் விண்ணு. கரெக்டாக சொல்லணும்னா விண்ணு, காற்று, நெருப்பு, நீர், நிலம், அஞ்சு. இந்த அஞ்சு பஞ்சபூதங்களான உடம்புல இருந்து இந்த இந்த நிலத்திலேருந்து தான் எல்லா கட்டுமான பொருட்களும் உணவுப் பொருட்கள் வந்து இந்த நிலத்திலேருந்து தான் உடலே கட்டப்பட்டிருக்கு. நீரிலேருந்து கட்டப்பட்டிருக்கு, காற்றுலேருந்து கட்டப்பட்டிருக்கு, நெருப்புலேருந்து கட்டப்பட்டிருக்கு, அதுக்கப்புறம் விண்ணிலேருந்து கட்டப்பட்டிருக்கு. இப்போ இதுக்கு எதிரான நம்ம வாழ்க்கையில நிறைய நேரத்துல இந்த பஞ்சபூதங்களுக்கு எதிரான செயல்பாடுகளை நம்ம பண்ணியிருக்கோம். முதல்ல பார்த்தீங்கன்னா, நிலத்துலேருந்து தான் எல்லாத்தையுமே நம்ம பெற்றோம். நம்ம இதை மாற்றி வச்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிலத்தை நம்ம அவ்வளோ நிலத்தை மாற்றி அமைத்து வச்சிருக்கிறோம். நமக்கு வசதிக்காக எல்லாத்தையுமே ஒரு மாதிரி பயனற்றதாக மாற்றிருக்கிறோம். ஆனால் நம்ம பார்க்கும்போது இந்த இடம் பயனற்றதுன்னு சொல்கிறோம், அதுக்கு எதிரான செயல்பாடுகளை சொல்கிறோம். அதுலேருந்து விடுபட்டு நம்ம அதுக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நடக்கும்போது காலில் செருப்பு போடாமல், இல்லை கையில் தொட்டு, அந்த எந்த இடத்துலையும் நம்ம வந்து அதை அந்த நிலத்தை நல்ல நிலம், கெட்ட நிலம், கெட்ட ஒரு மாதிரி அசுத்தம், அசுத்தமற்றதுன்னு பார்க்காம அந்த நிலத்திலிருந்து வரக்கூடிய அதிர்வலைகளை நான் எதிர் உங்களுக்கு எதிராக எதனா செயல்பட்டிருந்தா என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு நிலத்துக்கு அந்த அதிர்வலையோடு, நிலத்தின் அதிர்வலையோடு ஒன்றி அதனோடு கலந்து எப்படி செய்துலாம் கேட்காதீங்க. அதனோடு ஒன்றி கலந்து நிலத்தை நினைச்சு ஒன்று கலந்தீங்கன்னா அது உங்களை நோக்கி ஈர்த்து கொள்ளும், உங்களை நோக்கி வரும். அதை நோக்கி நீங்க போவீங்க, அதனோடு கலந்து விடுவீங்க. அதனோடு கலந்து மன்னித்து மன்னிப்பு கேளுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு செயல்பாடுகளை நீங்கள் செய்ததால் உங்களை நீங்களே மன்னித்து விடுங்க. அதோடு கலந்து அதன் தன்மைகள் அனைத்தும் எப்பொழுதும் உங்களுக்கு நன்மை பயப்பதாக நினைத்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு அது செய்யும். அதனோடு இருங்க, நிலத்தோடயே இருங்க. அதனுடைய கதகதப்பு, அதனுடைய குளுமை, அதனுடைய திடத்தன்மை, அந்த உருவத்தன்மை, அந்த நிலம் விளையக்கூடிய மரங்கள், செடிகள், அதிலிருந்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாத்துக்கும் நன்றி பாராட்டுங்க. இந்த உடல் நிலத்தால் ஆகும். இந்த உடல் நிலமா காட்சியா பார்க்கறதுனால தான் உடலா இருக்கு. எலும்பும் சதையும். எலும்பு சதையும் பாருங்க, நிலத்தை பாருங்க, அதனோடு ஐக்கியப்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த விதமான முரணும் இல்லாத எல்லா நலமும் நம்முடையது. இந்த உலகமே நம்முடையது, உலகமே நான். நீர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு சதவீதம் நீர் இருக்கு. நீரை வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் பஞ்சபூதத்துல நீர்ல என்ன தன்மைன்னா அஞ்சா மீதி நாலாவும் அது மாறும், அஞ்சாவும் இருக்குது. திடமாச்சுன்னா கா நில நிலமாயிடும், சூடாச்சுன்னா சுடுகாட்டாயிடும், அப்புறம் காற்றாயிடும், அதுக்கப்புறம் விண்ணாயிடும். அதனாலதான் நீர் வந்து எல்லா மதத்திலையும் எல்லா கலாச்சாரத்தையும் மிக முக்கியத்துவம் பெற்றிருக்கு வச்சிருக்கிறாங்க. குளித்தல், நீராடுதல், புனித நீராடுதல், அப்புறம் மிகப்பெரிய விழாக்கள் நீரின் அடிப்படையாக வைத்து நீரின் தன்மையை வந்து புனிதப்படுத்துவதற்காக வைத்துக் கொள்ளுதல், எல்லாத்தையும் புனிதப்படுத்துறதுக்கு எல்லாமே நீர் தான். ஆனா நாம பயன்படுத்தும் போது இந்த இந்த தண்ணி நான் குடிக்க மாட்டேன், இந்த தண்ணியை நான் செயல்படுறது இது நல்லதில்லை, அது கெட்டதில்லை அப்படின்னு நம்மளோட குழந்தைகளை வளர்க்கும் விதமும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் அப்படிலாம் இல்லை, எந்த தண்ணி வேணாலும் குடிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சே நிறைய பேர் அந்த தண்ணியெல்லாம் எந்த தண்ணி வேணாலும் குடிப்பாங்க. நானும் எந்த தண்ணியும் குடிக்கிறதுக்கு சிரமப்படவே மாட்டேன். ஏன்னா அதனுடைய தன்மையில எதிராக செயல்படக்கூடாது. நம்ம தூய்மையாக வைத்து குடிப்பதுன்றது நல்லது. ஆனால் அதை இதுக்கு இது சரியில்லைன்னு சொல்றது சரி கிடையாது. அந்த தன்மையில ஒருத்தன் இது வரைக்கும் எவ்வளோ இடத்துல வந்து நம்ம அதை வந்து சொல்லியிருப்போம். மிகப்பெரிய கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படியே ஃப்ளூயிட் கான்ஷியஸ்னஸாக இருக்குது வாட்டர்.
மிக மிக நேர்த்தியானது. அது எல்லாவற்றையும் ஈர்த்து வைத்துக் கொள்ளும். அப்போ அதனோட ஐக்கியப்பட்டு அதனோட கரைந்து அது அது அதுக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. நான் இப்படி செயலாற்றிருக்கிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு கரைந்து கேளுங்க. அதே தன்மையில் உங்களை நீங்களே மன்னித்து கொள்ளுங்கள். நீரினால் நமக்கு எப்பொழுதும் நன்மை மட்டுமே வரும் அப்படின்ற ஒரு உறுதியை எடுத்துங்க. அப்புறம் உடம்புல இருக்கிற ரத்தத்தை நினச்சி பாருங்க, நீரை நினச்சி பாருங்க. அந்த இது வெளியில் இருக்கிற நீர் தான் உடல்ல ரத்தமாக இருக்கு. பஞ்சபூதங்களோட நீங்கள் தான். நீங்கள் பஞ்சபூதம் எங்கே இருக்குன்னு தேடக்கூடாது, நீங்களே தான் பஞ்சபூதம், நாமே தான் பஞ்சபூதம். அதுக்கடுத்து சுடுகாற்று, பாடி டெம்பரேச்சர், நெருப்பு. நெருப்பு இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நெருப்பு தான் ஆதாரம் எல்லா உயிரினங்களுக்கும் தாவரங்களுக்கும். உடல்ல வந்து டெம்பரேச்சருக்கு எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு சொல்கிறோம், வெயிலே இல்லைன்னு சொல்கிறோம். அதுக்கு எதிராக செயல்பட்டுருக்கோம் நம்ம. அந்த சூடுக்காக, சூடுக்கு எதிராக அந்த காலத்தில் நம்ம அந்த அதுக்கு எதிராக செயல்படக்கூடாது. அதை அதுக்கு அதனிடத்துல மன்னிப்பு கேளுங்க. நின்று நிறைய இடத்துல நான் இதை மாதிரி பண்ணியிருக்கேன், என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு. அதே மாதிரி உங்களுக்கு நீங்களே மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். பாடி டெம்பரேச்சர் ஹீட்டை பாருங்கள், வெளியே இருக்கிற ஹீட்டை பாருங்கள், அதை பயன்படுத்தினதுக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு அந்த எலமெண்ட்ஸ் சொல்லக்கூடிய பூதத்துக்கு நன்றி சொல்லுங்கள். ஆனால் அதுக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்டு இணைப்பு ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த மன்னித்தல் இல்லாமல் நம்ம பழித்தல் மட்டுமே இருந்ததுன்னா அதில் ஒரு தடை இருக்கும். அந்த தடையிலிருந்து மீட்பதற்கு அது போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஒத்ததிர்வு இருக்கும் அதனுடைய தன்மையில். நெருப்போடு ஒன்றி அப்படியே இருந்து நன்றி பாராட்டுங்க. நிறைய இடத்துல நிறைய வழிகளை நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. தியான முறைகள்லாம் கூட இருக்குது. அதில் நம்ம சின்ன மாற்றம் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அதில் அதுக்கிட்ட மன்னிப்பு கேட்கறது, நம்ம ப கையாளுற விதத்தை, நமக்குள்ளே இருக்கிற சப்கான்ஷியஸில் நமக்குள்ளே இருக்கிற மிகப்பெரிய விழிப்புணர்வை பெறுவதற்கு உங்களுக்குள்ள எந்த எதிர்மறை எண்ணங்களோ, இந்த ரிஃப்ட்னு சொல்லக்கூடிய முரண்கள் இருக்கக்கூடாது. நாம் முரண்களை வைத்துக்கொண்டு தியானம் வராது. அதனுடைய மாற்றங்களை பண்ணணும். அந்த இடத்துல நெருப்புல அந்த முரண்களை சுட்டெரித்து விட்டு நம் முரண்களுக்கு அப்பால போகிறோம், நம்மளுடைய முரண்களை. அதுக்கப்புறம் முரண்களை எரித்து விட்டால் ஓர்மை நிகழும். இந்த பிரபஞ்சத்தில் ஓர்மைக்கான விஷயங்கள் மிக வேகமாக நடந்து வருகிறது இந்த உலகத்தில்.
சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாம் ஓர்மையை நோக்கி போய் கொண்டிருக்கிறாங்க. அப்புறம் காற்று, நல்ல காற்று, காற்று சரியில்லை சொல்கிறோம். உலகத்தை பொல்யூஷன் சொல்லிட்டு இவ்வளோ பொல்யூஷன் அவ்வளோ எல்லாமே நாம ஏற்படுத்துனது. அந்த காற்றை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இது சரியில்லை அப்படின்றோம். அதோடு கரைந்து, காற்றோடு கரைந்து மன்னிப்பு கேட்டு உங்களை நீங்களே மன்னித்து கொண்டு காற்றோடு ஐக்கியமாகி அந்த தூய்மையான காற்று உலகம் முழுவதும் இருப்பதை பாருங்க. காற்றால் ஏற்பட்ட அசௌகரியங்கள்லாம் உங்களுக்கு சரியாவதை பார்ப்பீங்க. அப்புறம் விண்ணு, விண்ணுன்றது ஒட்டுமொத்தமாக நீங்கள் விண்ணுடைய ஆற்றலை எடுத்துக்கிட்டிங்கன்னா பஞ்சபூதங்கள், கிரகங்கள், நட்சத்திர கூட்டங்கள், அதுக்கப்புறம் விண்ணில் இருக்கக்கூடிய எல்லா தன்மையும் ஆமாம் அதிலிருந்து நாம் சமநிலை ஏற்படுத்தி அதற்கு எதிராக செயல்பட்டிருந்தால் அதை ஐக்கியப்படுத்தி அதை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணி சப்ளிமேட் பண்ணி அதை வந்து சாந்தப்படுத்தி நம்மோடு இணைத்து உள்ளுக்குள்ள உயிராக இருக்கிறது. அது அந்த உயிர் உயிர் தன்மையை விளங்குவதற்கு இந்த அடிப்படையில் ஒன்றுக்கொன்று இணைந்தது. நம்ம பஞ்சபூதங்கள் என்பது ஒன்றுக்கொன்று இணைந்தது. பல்வேறு விதமான கருத்துக்கள், பல்வேறு விதமான அடிப்படைகள்லாம் இருக்கு. ஆனால் நம்ம சிம்பிளாக, அதாவது ஆன்மீகம் என்பது உள்ளுணர்வு என்பது கட்டமைப்புக்கு அப்பாற்பட்டது. கட்டமைப்பு உடைச்சாதான் உள்ளுணர்வு வரும். அப்போ நிறைய அந்த பஞ்சபூதங்களை பற்றி நிறைய இது தெரியும் சார், அது தெரியும் சார், அதெல்லாம் இல்லை. நீங்கள் அதனோட ரெசனேட் பண்ணுங்க, அதனோட ஐக்கியப்படுத்திக்கோங்க, அதோட ஒத்ததிர்வு ஏற்படுத்துனீங்கன்னா விண்ணிலிருந்து நான் நான் விண்ணை பழித்திருந்தால் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு உங்களை நீங்களே மன்னித்து கொண்டு அந்த விண்ணுடைய தன்மை எனக்கு எப்பொழுதும் நன்மை செய்து அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொன்றையும் பார்த்து உங்கள் உடம்புல இருக்கிற உயிராற்றலோடு விண்ணை கலந்து இருப்பதை பாருங்க, கலந்திருப்பதை பாருங்க. ஆழ்ந்து ஒரு மன்னித்து ஒரு மன்னிப்பை இந்த பஞ்சபூதங்களிடத்தை கேட்டுவிட்டு, இது வரைக்கும் அதை தவறாக வழி நடத்தின என்னுடைய மனதிற்கு தவறாக நான் சித்தரித்து விட்டேன், அதுக்காக என்னையும் நான் மன்னித்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை மன்னித்து விட்டு நீங்கள் அப்படியே உள்ள போங்க. அந்த மனம் வந்து சில நேரத்தில் நம்மளை தவறாக கட்டமைப்பின் காரணமாக வழிநடத்திவிடும். அதை ஒருங்கிணைத்து முழுமையானதாக இந்த பஞ்சபூதங்களான இந்த உடம்புல நில நிலத்தின் தத்துவமாக எலும்புகளையும் சதைகளையும், நீரின் தத்துவமாக இரத்தமும், சூடின் தத்துவமாக உடலுடைய வெப்பமும், காற்றின் தத்துவமான சுவாசமும், அது விண்ணின் தத்துவமாக உயிரும் இருப்பதை உணர்வோம். அது அதிலிருந்து எல்லா இந்த பஞ்சபூதங்கள் அனைத்திலிருந்தும் நான் என்னை ஏதோ ஏதேனும் எது அதனோட தன்மையிலிருந்து எதிர்மறையாக செயல்பட்டிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்று அதனோடு ஐக்கியப்படுத்தி கொண்டு கேட்டுவிட்டு என்னை நானே மன்னித்து விட்டு எல்லா நேரங்களிலும் நான் இந்த பஞ்சபூதங்களிலிருந்து நன்மையை பெற்றுக்கொண்டே இருக்கிறேன். அது என்னுடைய உள்ளுணர்வை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தி அதோடு லயப்படுத்தி நீங்கள் அதை உணர்வாக மாற்றி அதுவாக இருங்க. அப்பொழுது மிகப்பெரிய ஒரு ஒத்த அதிர்வு இயங்குவதை இருப்பதை உணர்வீங்க நீங்க. அந்த எல்லா ஐந்து பூதங்களும் நமக்கு உதவி பண்றதுன்றது கூட நம்ம சொல்றது கூட பொருத்தமா இருக்காது வார்த்தைகள். ஏன்னா அதை அதை பயன்படுத்தி தான் அதில் தான் இருந்து பேசுறோம். அதுல இருந்து தான் நம்ம எல்லாமே பெற்றிருக்கிறோம். அதனால அதன் அடி அதுதான் அடிப்படை நம்மளுடைய வாழ்வு வாழ்க்கைக்கு அது அடிப்படை. அதுதான் அந்த அடிப்படையோடு இணைந்து ஏந்து இசைந்து இருக்கும் பொழுது வாழ்வு மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதனுடைய சூட்சுமத்தை அந்தந்த பூதங்கள் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். எப்பொழுதும் வெளிப்படுத்த காத்து கொண்டே இருக்கிறது. அதனோடு இயங்கும் போது அந்த கான்சியஸ்னஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூதத்தோட கான்சியஸ்னோடு இந்த கான்சியஸ்னஸ் இயங்கும் பொழுது, இணையும் போது ஒரே கான்சியஸ்னஸாக இருந்து அந்த அறிவாக இருந்து அது நம்மை வழிநடத்தும். என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு கேட்டதுக்கு உங்களை நீங்களே நன்றி பாராட்டிக் கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் நீங்கள் இருப்பதாலே, நீங்கள் உள்ளுணர்வாக இருப்பதாலே, நீங்கள் உயிரோடு இருப்பதால தான் இதெல்லாம் நடக்குது. அதனால உங்களை நீங்களே நன்றி பாராட்டிக் கொள்ளுங்கள். உங்களை நீங்களே கனப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை நீங்களே எல்லா விதத்திலும் மேன்மையானவர்களாக பார்த்து உங்களுக்கு நன்றி பாராட்டிக் கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் என்னை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கோம். இந்த வணங்குதல் என்பது இதுதான். இந்த இந்த மாதிரி முரண்கள் எல்லாம் விடுபட்டு பார்க்கும்போது சுத்தமான ஒரு தன்மையோடு நான் இருக்கிறேன். அந்த சுத்தமான தன்மை தான் நான் எப்பொழுதும் இருந்திருக்கிறேன். இதெல்லாம் களையும் பொழுது அந்த சுத்தத்தன்மை என்னுள் இருப்பதை நான் பார்த்து அதனோடு இருக்கிறேன். அதற்காக தான் நான் வந்திருக்கேன். இது எல்லாருக்கும் சாத்தியம். இப்பொழுது சாத்தியப்பட்டது. நன்றிகள் பல.